ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பரோட்டா எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்ப்போம். அதோட பரோட்டா நல்லா லேயர் லேயராக வரணும், அதையும் எப்படி செய்யலாம்ன்றதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த பரோட்டா செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்து இப்போ நாங்கள் கோதுமை மா எடுக்க போகிறோம். கோதுமை மா ரெண்டு கப்பளவு எடுத்துக்கொள்கிறேன். ரெண்டு கப்பளவு எடுத்தால் அதுக்கு எட்டு பரோட்டா நாங்கள் இதில் செய்யலாம். அடுத்ததாக இந்த மாவுக்குள்ளே ரெண்டு தேக்கரண்டி அளவில் சுகர் சேர்த்துக்கொள்ளணும். அதோடு சேர்த்து ஒரு பிஞ்சளவு அப்பச்சோடாவையும் சேர்த்துக்கொள்ளுவேன். அதோட தேவையான அளவு உப்பையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளலாம். மாவை குழைக்கிறதுக்கு முதல்ல இதுக்குள்ளே எண்ணெய் சேர்த்துக்கொள்ளலாம். எந்த எண்ணெயும் சேர்க்கலாம், ஆனால் நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லா. நல்லெண்ணெய் உடலுக்கு ஆரோக்கியமானதுனால நல்லெண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். ஒன்றரை தேக்கரண்டி அளவில் அந்த எண்ணெயை சேர்த்துக்கொள்ளலாம். எல்லாத்தையும் சேர்த்த பிறகு இப்போ மாவை குழைக்க போகிறோம். மாவை குழைக்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு தான் குழைக்கணும். ஏன்னா அப்படியே தண்ணியை விட்டால் களியாக வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு இப்போ ஒரு முக்கால் கப்பளவு தண்ணி விட்டாலே காணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குழைச்சி தண்ணியை விடணும். மாவை நல்லா ரொட்டி பதத்துக்கு குழைச்சி எடுக்கணும். மாவை இந்த பதத்துக்கு குழைச்சி எடுக்கணும். பாருங்க, நல்லா அடித்து குழைச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு நாம் ஒரு அரை மணித்தியாலம் இல்லாட்டி ஒரு மணித்தியாலம் இதை ஊற விடணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். பாருங்க, நல்லா ஊறின பிறகு இப்போ அதை உருண்டைகளாக பிடிச்சு கொள்ளணும். பாருங்க, நல்லா தட்டி அடித்து நல்லா உருண்டைகளாக பிடிக்கணும். ரெண்டு கப் மாவில் எட்டு பரோட்டா கிட்ட நாங்கள் சுட்டெடுக்கலாம். இப்போ எட்டு உருண்டைகளாக உருட்டி கொள்வோம். உருட்டின பிறகு இதை லேசாக தட்டி வைக்கணும். பாருங்க, எப்படி தட்டணும், நல்லா மெல்லிசாக தட்டி எடுக்கணும். தட்டின பிறகு இப்படி கத்தியால் கீறி விடணும். பார்த்திங்கன்னா நல்லா நெருக்கமாக கீறி விடணும். கீறிட்டு சுருட்டி வட்டமாக மீண்டும் நாங்கள் அந்த உருண்டையாக்கணும்.
எப்படி சுருட்டி கொள்ளணும், எப்படி எல்லா உருண்டைகளையும் செய்து சுருட்டி வைக்கணும். பார்த்தீங்களா, எல்லா உருண்டைகளையும் சுருட்டி வச்சாச்சு. அதுக்கு பிறகு ஓஃபன் எடுத்து லேசாக திருப்பி தட்டணும். நல்லா மெல்லிசாக தட்டி எடுக்கணும். தட்டி எடுத்தால் தான் நல்லா வேகும், சாஃப்டாகவும் வரும். இப்படி தட்டி கொள்ளணும். பிறகு அந்த லேயர்ஸ் எல்லாம் இருக்கணும். அதுக்கு பிறகு தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெயை விட்டு எண்ணெய் சூடான பிறகு தட்டி வச்ச பரோட்டாவை தோசைக்கல்லை போட்டு நல்லா வாட்டி எடுக்கணும். ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு அடுத்த பக்கத்துக்கு திருப்பி அந்த பக்கத்தை நல்லா வேக விடணும். அடுப்பை சிம்மில் வச்சுருக்கணும், இல்லாட்டி எரிஞ்சிரும். எப்படி எல்லாத்தையும் சுட்டு எடுக்கணும். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு பரோட்டா. கடையில் வாங்குகிற பரோட்டா மாதிரியே வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பரோட்டாவை. நல்லா சூப்பராக வரும். நல்ல லேயர் லேயராக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சின்ன பிள்ளைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க. திருப்பி திருப்பி கேட்பாங்க செய்தர சொல்லி. அதை நீங்கள் திருப்பி செய்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.